டைம் கேட்டால் கல்யாணம். இளைஞன்: சார், டைம் என்னாச்சு? வயதானவர்: சொல்ல முடியாது. இளைஞன்: ஏன் சார், டைம் சொல்கிறதுனால உங்களுக்கு என்ன நஷ்டமாக போகுது? வயதானவர்: ஆமாம், உனக்கு டைம் சொன்னால் எனக்கு நஷ்டம்தான் ஆகும். இளைஞன்: அது எப்படி நஷ்டமாகும் சொல்லுங்க? வயதானவர்: இதை பாரு, நான் உனக்கு டைம் சொன்னால் நீ எனக்கு நன்றி சொல்லுவ. ஒருவேளை நாளைக்கும் நீ என்கிட்ட டைம் கேட்கலாம். இளைஞன்: வாய்ப்பிருக்கு. வயதானவர்: 2-3 தடவையோ அதுக்கு மேலேயோ நாம் சந்திக்கலாம். நீ என் பேர், அட்ரஸ் கேட்கலாம். இளைஞன்: ஆமாம், அதுக்கும் வாய்ப்பிருக்கு. வயதானவர்: ஒரு நாள் நீ என் வீட்டுக்கு வரலாம். சும்மா இந்த பக்கம் வந்தேன், அப்படியே பார்த்துட்டு போகலாம்னு நினச்சேன்னு சொல்லலாம். நான் உன்னை உபசரிக்க காஃபி தரலாம். என்னோடய உபசரிப்பை பார்த்துட்டு நீ மறுபடியும் முயற்சி பண்ணுவ. இந்த தடவை நீ காஃபியை பாராட்டி யார் இதை போட்டதுன்னு கேட்ப. இளைஞன்: ஆமாம், செய்யலாம். வயதானவர்: அப்புறம் நான் அது என் பொண்ணு போட்டதுன்னு சொல்லுவேன். நான் என் அழகான பொண்ணை உனக்கு அறிமுகப்படுத்துவேன். நீ உடனே ஜொல்லு விடுவ. இளைஞன் புன்னகைக்கிறார். வயதானவர்: அப்போ இருந்து நீ என் பொண்ணை அடிக்கடி பார்க்க முயற்சிப்ப. நீ அவளை படத்துக்கு கூட்டிகிட்டு போவ, வெளியில் வேறு எங்கேயாவது கூட்டிகிட்டு போவ. இளைஞன் புன்னகைக்கிறார். வயதானவர்: என் பொண்ணு உன்னை விரும்ப ஆரம்பிக்கலாம். உனக்காக காத்திருக்க தொடங்கலாம். தொடர்ந்து சந்தித்த பிறகு நீ அவளை லவ் பண்ணி காதலை அவகிட்ட சொல்லுவ. இரண்டு பேரும் லவ் பண்ணுவீங்க. இளைஞன் மீண்டும் புன்னகைக்கிறார். வயதானவர்: ஒரு நாள் நீயும் அவளும் என்கிட்ட வந்து உங்கள் காதலை பற்றி சொல்லி கல்யாணம் பண்ண சம்மதம் கேட்பீங்க. இளைஞன்: ஆமாம் சார், ஆனால் இதுக்கும் டைம் கேட்டதுக்கும் என்ன சம்பந்தம்? வயதானவர் கோபமாக, கொய்யால, ஒரு வாட்ச் கூட சொந்தமாக இல்லாதவனுக்கெல்லாம் என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாதுடா.